தலைவலி இல்லாத அத்தர் எல்லாமே. இந்த அத்தரெல்லாம் நீங்க போட்டு போனீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன பர்ஃபியூம்னு. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டுருக்காங்க, அதனாலதான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு நச்சுன்னு சூப்பரான ஒரு 5 பர்ஃப்யூம் பேஸ்டு அத்தரு இந்த வீடியோலயே சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. 6 ml 100 ரூபா தான் உறவுகளே. நச்சுன்னு 5 அத்தரு சொல்றேன். 5 அத்தரு உறவுகளே நோட் பண்ணிக்கோங்க. தலைவலி இல்லாத சூப்பரான அத்தர் அந்த 5 அத்தரு சொல்றேன். 6 அத்தரு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு Brut, Royal Mirage green, Royal Mirage brown, cool water மென்னு, Adidas, one man show. இந்த ஆறுமே ரொம்ப சூப்பரான மைல்டான பர்ஃப்யூம் பேஸ்டு அத்தரு. வெறும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குற உறவுகளே. 6 ml பாட்டில் 100 ரூபா தான். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஸ்மெல் நிற்கும், அதுக்கு நாங்க கேரண்டி தரோம். இந்த ராயல் மிராஜ் கிரீனும் ராயல் மிராஜ் பிரவுனும் ரொம்பவும் சூப்பரா இருக்கும் உறவுகளே. நிறைய துபாய் ரிட்டர்ன்ஸ் கொண்டு வர சென்ட் இதுதான் தான். நிறைய பேர் துபாயில இருந்து வந்தா சென்ட் கொண்டு வரலன்னு கேட்பீங்களே, அந்த சென்ட் இந்த ராயல் மிராஜா தான் இருக்கும். ரொம்பவும் மைல்டான அட்டகாசமான தலைவலி இல்லாத பர்ஃப்யூம் தான் இந்த ரெண்டும். முடிஞ்ச வரைக்கும் புக் பண்ணிக்கோங்க. 10 அத்தர் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறேன். ஒரு அத்தர் எடுத்தா எக்ஸ்ட்ரா 40 ரூபா ஆகும். அதுக்கு நீங்க 3 அத்தரா எடுத்தாலும் ஒரே ஷிப்பிங்கோட வேலை முடிஞ்சிடும். வெறும் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. நோட் பண்ணிக்கோங்க. நான் 6 அத்தர் சொல்லியிருக்கிறேன். ஆறுமே ஜென்ஸுக்கும் நல்லா இருக்கும், லேடிஸ்க்கும் நல்லா இருக்கும். ரொம்பவும் மைல்டான அத்தரு. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.